ஹாய், வாங்க வாங்க, வணக்கம் லக்ஷ்மி, வாங்க. லக்ஷ்மி, நீங்கள் இப்போ லைவ் போட்டிருப்பீங்களே. முதல் லைக், ரொம்ப மகிழ்ச்சி லக்ஷ்மி. ஹார்ட்லாம் கொடுக்குறீங்க, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். இன்றைக்கி லீவு லக்ஷ்மி, அதான் கொஞ்சம் லேட்டாக எழுந்தேன், லேட்டாக லைவ் போட்டேன். ஆமாம். இல்லை, மதியானம் தான் சாப்பிட்ணும் லக்ஷ்மி. நீங்கள் சாப்பிட்டீங்களா? உங்களோட காலையில் டீ பிரேக்கு, சாரி, டீ குடித்த அந்த ஒரு ஃபோட்டோஸ்லாம் பார்த்தேன், நல்லா இருந்தது. ஆமாம், மதியானம் தான் சாப்பிட்ணும். வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன். ஆமாம், காலையில் சாப்பிட மாட்டேன். நான் பழைய சாதம் சாப்பிட்டேன், ரொம்ப அருமை. வெயில் காலம் ஆகிவிட்டதுங்களா அங்கே நம்ம ஊரில்? வெயில் காலத்துக்கு நல்லது பழைய சாதம். ஆமாம், சூப்பர். இப்போ போட போகிறேன் அப்படிங்களா? ஓகே ஓகே, நான் என்னுடைய லைவ் முடிச்சுட்டு நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஆமாம், என்ன ஒரு 1 ஹவர் எப்படி போதோ அந்த மாதிரி நம்மளோட சொந்தங்கள் எவ்வளோ நேரம் இருக்கிறாங்களோ அவ்வளோ நேரம் லைவ் போட்டு முடிச்சுட்டு உங்களுடைய லைவுக்கு சப்போர்ட் பண்ணுவேன். ஓகே ஓகே லக்ஷ்மி, ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. ஹாய் தேன்மொழி, வாங்க சகோதரி. சேகர் சகோ, எனக்கு மீன். ஆமாம், நைட்டு மீன் பிடிச்சோம். ஆமாம் ஆமாம், வாங்க சாப்பிடலாம் அழகு. ஆமாம், ரொம்ப நேரம் இருக்கணும் அப்படிங்களா? நம்மளோட சொந்தங்கள் எவ்வளோ நேரம் இருக்கிறாங்களோ அவ்வளோ நேரம் தான் லைவ் போட முடியும். ஆமாம், லைவ் போட ரெடியாக போகிறேன் அப்படிங்களா? ஓகே ஓகே. என்ன சாப்பிட்டீங்க லக்ஷ்மி காலையில்? அம்மா நலமாக இருக்கிறாங்களா? தேன்மொழி சகோதரி, என்ன சாப்பிட்டீங்க நீங்கள்? வீட்டில் எல்லோரும் நம்ம சொந்தங்கள் நலமாக இருக்கிறாங்களா? காலையில் என்ன சாப்பிட்டீங்க தேன்மொழி அழகு? தஞ்சாவூர் என் அழகு. பாய் சொல்கிறாங்க லக்ஷ்மி. ஓகே லக்ஷ்மி, லைவ் போடுங்க. நான் கண்டிப்பாக என்னோடய லைவ் முடிச்சுட்டு நான் கண்டிப்பாக வருவேன். ஆமாம். தேன்மொழி அழகு இருக்கீங்களா லைவில்?
மூக்குத்தி முத்தழகு முன்னாம்பின்னா பொட்டழகு பொட்டழகு பொட்டழகு. ஹாய் ராஜபாக்கியம் பேபி, ஹாய் செல்லம், I love you. உங்களுக்கும் I love you baby. எப்படி இருக்கீங்க பேபி? நலமாக இருக்கிறீங்களா? இன்றைக்கி என்ன சீக்கிரம் வந்துட்டீங்க லைவுக்கு? லஞ்ச் பிரேக்கு தானே வருவீங்க. நான் தான் கொஞ்சம் லேட்டாக லைவ் போட்டேன் இன்றைக்கி. எப்பவுமே காலையில் 10 மணிக்கு போடுவேன். இன்றைக்கி வந்துட்டு லீவு இன்றைக்கி நமக்கு வெள்ளிக்கிழமை, அதனால கொஞ்சம் லேட்டாக லைவ் போட்டேன். ஆமாம். என்ன சாப்பிட்டீங்க ராஜபாக்கியம் பேபி? என்ன சாப்பிட்டீங்க காலையில்? லைக் டைம் சொல்கிறாங்க. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. வீட்டில் எல்லோரும் சொந்தங்க நலமாக இருக்கிறாங்களா? ஃபோன் பேசுனீங்களா? வீட்டுக்கு ஃபோன் பேசுனீங்களா? பயங்கர காற்றுங்க. ஆமாம். லக்ஷ்மி பாய் சொல்கிறாங்க. பாய் லக்ஷ்மி, பாய். சாப்பிட்டாச்சா தங்கப்புள்ள? இல்லை சாப்பிடல செல்லம். நான் வெள்ளிக்கிழமை காலையில் சாப்பிட மாட்டேன். ஆமாம், மதியானம் தான் சாப்பிடுவேன். பாக்கி வேலை பார்க்கும்போது டியூட்டி டைமில் காலையில் சாப்பிடுவேன். இன்றைக்கி லீவுங்கிறனால காலையில் சாப்பிட மாட்டேன். ஆமாம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? You voice and song very nice, I like very much. Thank you, thank you Rajabakkiyam baby. ஒரு டான்ஸ் ஒன்று ட்ரை பண்ணியிருக்கேன், போய் பாருங்கள், நல்லா இருக்கானு. ஆமாம். I love யூவா? ஆமாம் ஆமாம் Lakshmi, I love you Rajabakkiyam baby. சரி சரி, பாய் பாய் சொல்கிறாங்க. ஓகே லக்ஷ்மி, ஓகே லக்ஷ்மி. உங்களுடைய லைவுக்கு, நம்முடைய லைவ் முடித்தவுடன் உங்களுடைய லைவில் நான் வருவேன். ஆமாம். ஓகே செல்லம், போயிட்டு வாங்க லக்ஷ்மி. தோசை சாப்பிட்டேன் டியர். அப்படிங்களா? Okay okay Lakshmi, sorry. Okay okay baby. I am big big fan. Okay baby, okay baby. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. வாங்க சொந்தங்களே, உறவுகளே, ராஜசேகரன் நேரலை பேசலாம். நிவி, ஹாய் நிவி, வாங்க வாங்க நிவி. எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா சகோதரி? இன்றைக்கி ஜாப்பில் இருக்கிறீங்களா? வேலைக்கு போயிட்டீங்களா நிவி? என்ன சாப்பிட்டீங்க? வீட்டில் அப்பா அம்மா, நம்ம சொந்தங்கள், உறவுகள் எல்லோரும் நலமா? நீங்கள் நலமா? காலையில் என்ன சாப்பிட்டீங்க? Rajabakkiyam baby, I love you, love you, Lord of love you baby. Okay baby, okay baby, same to baby. Welcome to Rajasekaran live channel. வாருங்கள், என்னுடைய ராஜபாக்கியம் பேபி welcome பண்ணுறாங்க.
நான் போகட்டுமா செல்லக்குட்டி? ஒர்க்கு இருந்தால் போங்க செல்லக்குட்டி, ஒர்க்கு தான் நமக்கு முக்கியம். ஆமாம், வேலை தான் நமக்கு ஃபஸ்ட்டு, ரெண்டாவது தான் நமக்கு சேனல். ஆமாம், கண்டிப்பாக ஒர்க்கு ஜாப்பை பாருங்கள் பேபி. நம்ம டைம் கிடைக்கும்போது நம்ம லைவில் வந்து சப்போர்ட் பண்ணுங்கள், பரவாயில்லை. நம்ம லைவில் இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி பேபி. எப்பயுமே நமக்கு ஒர்க்குக்கு தான் முக்கியத்துவம் கொடுக்கணும். நமக்கு அதுதான் இப்போதைக்கு நமக்கு சோறு போடுறது. ஆமாம். மார்னிங் சாப்பிட்டீங்களாண்ணா? இல்லை செல்லம், காலையில் சாப்பிடல. வெள்ளிக்கிழமை சாப்பாடு அந்த அளவுக்கு தூங்கிடுவேன். டெய்லியும் 6 நாள் ஒர்க் பார்க்குறேன், 6 நாள் சாப்பிட்றோம். ஒரு வேளை சாப்பிடாதனால ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஆமாம், அதனால் வெள்ளிக்கிழமை சாப்பிட மாட்டேன். மதியம் 12:30 1 மணிக்கு சாப்பிட்ருவேன். ஆமாம், பசி இல்லை, வெள்ளிக்கிழமை பசிக்காது எனக்கு, காலையில் பழகி போச்சு. ஆமாம். ராஜபாக்கியம் பேபி, ஒர்க்கை பாருங்கள் பேபி, பரவாயில்லை. நம்ம லைவில் சப்போர்ட் பண்ண ரொம்ப மகிழ்ச்சி ராஜபாக்கியம் பேபி. போயிட்டு வாருங்கள். வீட்டில் எல்லாம் கேட்டதாக சொல்லுங்கள். இந்த ராஜசேகரன் பேபி கேட்டதாக சொல்லுங்கள். ரொம்ப மகிழ்ச்சி, நம்ம லைவில் வந்து சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. நீங்கள் ஒர்க் பண்ணிக்கிட்டே இருக்கும்போது நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி. நான் சாப்பிட்டேன் அண்ணா. அப்படிங்களா? ஓகே நேவி, டியூட்டியில் தான் இருக்கிறீங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. நம்ம இவ்வளோ டியூட்டிலேயே நம்ம லைவில் வந்து சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி, சந்தோஷம். வாங்க சொந்தங்களே, உறவுகளே, ராஜசேகரன் நேரில் பேசலாம். இன்றைக்கி என்னன்னு தெரில, பயங்கர காற்று. எப்பயுமே காற்று இருக்கும் ஜாஸ்தி, இன்றைக்கி கொஞ்சம் ஜாஸ்தி. ஆமாம். வாங்க சொந்தங்களே, ராஜசேகரன் நேரில் பேசலாம். லக்ஷ்மி இருக்கிறீங்களா? நீங்கள் லைவ் போட போகிறதா சொன்னீங்க. ரொம்ப மகிழ்ச்சி, இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி லக்ஷ்மி. கண்டிப்பாக உங்களுடைய லைவுக்கு நான் முடித்து விட்டு கண்டிப்பாக வருவேன். உங்கள் லைவ் முடிகிறதுக்குள்ளே நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுவேன், வருவேன். ஆமாம் லக்ஷ்மி. ஹாய் சிஸ்டர் கிச்சன், வாங்க வாங்க, welcome. நான் உங்கள் லைவில் வந்துட்டு நான் சப்போர்ட் பண்ணேன். ராஜசேகரன் புதுசாக வந்திருக்காங்க, வாங்க வாருங்கள் வாருங்கள் ப்ரோ, நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறீங்க. உங்களுக்கு நான் சப்போர்ட் பண்ணி ரொம்ப நாள் ஆகுது. ஆமாம், ஒரு மாதத்துக்கு மேலே ஆகுது. ஒரு மாதம் 2 மாதம் இருக்கும். ஆமாம், நீங்கள் லைவ் போடுற டைமில் நான் வந்துட்டு வேலை பார்த்து கொண்டு இருக்கிறேன். ஆமாம், சில டைமில் மட்டும்தான் வேலை பார்க்கும்போது டைமு செக் பண்ணும்போது அப்படியே யூடியூப் ஒன்று ஜஸ்ட்டு ஒன்று பார்ப்பேன். அந்த டைமில் நம்ம சொந்தங்கள் உறவுகள் யாராக இருந்தாலும் ஒன்று ஜஸ்ட்டு ஒரு 2 கமெண்டாவது போட்டுட்டு தான் வெளியில் போவேன். ஆமாம், வணக்கம் பிரதர், எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கிறீங்களா? டிஃபன் சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க நம்மளோட சிஸ்டர் கிச்சன். நான் காலையில் சாப்பிடலடா. ஆமாம், மதியம் தான் சாப்பிடணும், பசி இல்லை என்று சாப்பிடவில்லை. ஓகே தங்கப்புலா, I love you, I love you, thank you so much baby, I love you all family. Okay Rajabakkiyam baby, உங்களுக்கும் I love you same to. Okay baby, கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ண ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம். வீட்டில் எல்லோரும் கேட்டதாக சொல்லுங்கள் பேபி. ஓகே, ரொம்ப மகிழ்ச்சி பேபி. நான் லைவ் போடுறது இல்லை பிரதர். அப்படிங்களா? இந்த பேரில் நான் லைவுக்கு நான் வந்திருந்தேனே. ஓ, அது கிச்சன் சமையலுங்களா என்னன்னு தெரியவில்லையே. அப்படிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. ஷார்ட்ஸ் வீடியோ போடுறீங்களா? என்னுடைய ஷார்ட்ஸில் ரெகுலராக கமெண்ட் பண்ணுங்கள் சகோதரி, நான் கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுறேன். ஆமாம். ஹாய் அன்பண்ணா, welcome welcome, வாருங்கள் வாருங்கள், welcome. Rajasekar நேரலையில் வாங்கள் வாருங்கள். எப்படி இருக்கீங்க அன்பண்ணா? நலமாக இருக்கிறீங்களா? காலை டிஃபன் அக்கா என்ன சமைத்து கொடுத்தார்கள்? சாப்பிட்டு முடித்து விட்டீர்களா? கடையில் இருக்கிறீர்களா? ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷம் நம்ம லைவில் சப்போர்ட் பண்ணது. வாருங்கள் கனக சகோதரி, வாருங்கள் வாருங்கள் செல்லம். ராஜசேகர் அண்ணா இனிய காலை வணக்கம். உங்களுக்கும் காலை வணக்கம் செல்லம். மச்சான் கடைக்கு போயிட்டாங்களா? மொபைல் கடைக்கு. பசங்க பாப்பா, பசங்க ஸ்கூல் போயிருப்பாங்க. பாப்பா என்ன பண்ணுறாங்க? விளையாடுறாங்களா? லைக் டன், ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி செல்லம். ஹாய் சொல்லியிருக்காங்க கனக சகோதரி. ஹாய், இனிய காலை வணக்கம் ராஜசேகர் சகோ. உங்களுக்கும் காலை வணக்கம் அன்பண்ணா. I miss you Thangam, same to miss you செல்லம் பேபி, ராஜபாக்கியம் பேபி. ஒர்க்கை பாருங்கள், இவ்வளோ நேரம் சப்போர்ட் பண்ணது ரொம்ப மகிழ்ச்சி ராஜபாக்கியம் பேபி. நீ ஒர்க்கு தான் நமக்கு ஃபஸ்ட்டு. ஆமாம், நீங்கள் வேலை ஒர்க் பாருங்கள், டைம் கிடைக்கும்போது நம்ம லைவுக்கு வாங்க. ஈவினிங் கூட ஒரு லைவு போடுவேன். ஆமாம், ஈவினிங் பொழுது போன டைமில் தான் போடுவேன். ஆமாம், நம்ம ஊரில் 6:30 மணிக்கு அப்போ தான் லைவ் போடுவோம். 6:15 6:30க்கு தான் லைவ் போடுவேன். அப்போ இங்கே இருட்டாகாது, வெளிச்சமாக தான் இருக்கும். அந்த டைமில் போடுறேன். அந்த சன்ரைஸ் மறைகிற டைமில் போடுவேன். மிஸ் you தங்கப்பிள்ளை சொல்கிறாங்க ராஜபாக்கிய. சேம் டு சேம் டு ரசலம். கனகா தங்க இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க அன்பண்ணன். இனிய காலை வணக்கம் அன்பண்ணா கனகா சகோதரி சொல்கிறாங்க. சிஸ்டர் கிச்சன் பாசக்காரி கனகா எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. கிச்சன் சிஸ்டர் கிச்சன், உங்கள் பேர் என்னன்னு சொல்லுங்கள். நான் சேனல் பேர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். எல்லாருடைய பேர் தெரியும், உங்களுடைய பேர் தான் எனக்கு தெரியவில்லை. ஆமாம், பவானி அப்படிங்களா? ஓகே, ரொம்ப அழகான பேர்.
பவானி சிஸ்டர் காலை வணக்கம் சொல்கிறாங்க அன்பண்ணன். பவானி சிஸ்டர் இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க நம்மளோட கனகா சகோதரி. சாப்பிட்டீங்களா கனகான்னு கேட்குறாங்க பவானி சகோதரி. ஹாய் அழகு வாங்க அன்பண்ணன் welcome பண்ணுறாங்க அழகு. வழக்கம் போல் தோசை தான். அப்படிங்களா? மகிழ்ச்சி மகிழ்ச்சி. கொஞ்சம் ஊரில் கொஞ்சம் வித்தியாசமாக சாப்பிடுங்க அன்பண்ணா. டெய்லியும் தோசை தோசைன்னு தான் சாப்பிட்றீங்க. ஆப்பம் சாப்பிடுங்க, இடியாப்பம் சாப்பிடுங்க. ஆமாம், எல்லாம் அரிசி மாவு தானே, சீக்கிரம் செரிமானம் ஆகும் இல்லையா? ஆமாம், அதெல்லாம் ரொம்ப நல்ல. தேங்காய் பால்லாம் வச்சு சாப்பிடுங்க ஆப்பத்துக்கு, அந்த இடியாப்பத்துக்கு சூப்பராக இருக்கும். சுண்டல் வச்சு சாப்பிடுங்க, கொண்டக்கடலை சுண்டல் நல்லாயிருக்கும். ஆமாம், சின்ன பச்சை பயிர் இருக்குங்கள, அதை குழம்பு வச்சு இடியாப்பத்துக்கு சாப்பிடுங்க, சூப்பராக இருக்கும். ஆமாம், நான் ஊரில் இருந்தேன்னா அதெல்லாம் என்னோடய மனைவி செஞ்சு கொடுப்பாங்க. ஆமாம், பட் நான் இங்கே இருக்கிறனால டெய்லியும் அந்த காஞ்சி போன சப்பாத்தி சாப்பிட்டு சாப்பிட்டு பல்லெல்லாம் வலிக்க ஆரம்பிச்சிட்டது. சாப்பிட்டீங்களா பவானி சகோதரி கேட்குறாங்க கனகா சகோதரி. என் அன்பு அண்ணான் வணக்கம், சாப்பிட்டீங்களான்னு கேட்குறாங்க பவானி சகோதரி. கடையில் தானே இருக்கேன். அப்படிங்களா? சாப்பிட்டுட்டு வந்துட்டீங்க. ஓகே ஓகே அண்ணா. தஞ்சை அழகி தங்கை இனிய காலை வணக்கம் சொல்கிறாங்க அன்பண்ணன். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன் பவானி சிஸ்டர் சொல்கிறாங்க. தோசை கார சட்னி சொல்கிறாங்க அன்பண்ணன். நான் சாப்பிட்டேன் சிஸ்டர், தோசை வேர்க்கடலை சட்னி. ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ஹெல்த்தானது. கனக சகோதரி நல்லா விட்டமினாக உள்ள சாப்பிட்றாங்க பார்த்தீங்களா, அதுமாரி சாப்பிடுங்க அன்பண்ணா. ஆமாம், அந்த வேர்க்கடலையிலெல்லாம் வந்துட்டு அவ்வளோ ஒரு ஹெல்த்து உடம்புக்கு. ஆமாம், அந்த மாதிரி சாப்பிடுங்க. வேர்க்கடலை, கருப்பு கொண்டக்கடலை, பச்சை பயிறு, காராமணி பயிறு, இந்த மாதிரிலாம் சுண்டல் வச்சு குழம்பு வச்சு சாப்பிடுங்க, நல்லாயிருக்கும். ஐஸ் பிரியாணி சின்ன வெங்காயம் சாப்பிட்டேன். அப்படிங்களா? நமக்கு இங்கே ரெகுலராகவே காலை டைமில் சப்பாத்தி கூட ஐஸ் பிரியாணி இருக்கும். பட் எனக்கு உடம்பு நல்லா இருந்தால் மட்டும்தான் சாப்பிடுவேன். ஆமாம், ஜலதோஷம் இருந்ததுன்னா சாப்பிட மாட்டேன், ஜலதோஷம் இல்லைன்னா சாப்பிடுவேன். இனி இங்கே வெயில் காலம் தொடங்கி விட்டது, இனி ஐஸ் பிரியாணி தான் சாப்பிடணும். ஆமாம், அன்பு அண்ணா நன்றி சொல்கிறாங்க தென்மொழி சகோதரி. சூப்பர் அண்ணா சூப்பர் அண்ணான்னு சொல்கிறாங்க பவானி சகோதரி. சூப்பர் பவானி சகோதரி சொல்கிறாங்க கனகா சகோதரி. சூப்பர் சூப்பர்னு சொல்கிறாங்க பவானி சகோதரி. தஞ்சாவூர் அழகி வாங்க வாங்க வணக்கம் சொல்கிறாங்க.